ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இதில் இன்று நாம் காண இருப்பது பூராடம் நட்சத்திரம். தஞ்சை மாவட்டம் திருவையாறு அருகே கடுவெளி கிராமம் உள்ளது. இங்குள்ள ஆகாசபுரீஸ்வரர் சிவாலயம் சென்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடிக்கடி வணங்கி வர வேண்டும். இந்த ஆலய வளர்ச்சி பணிக்கு உதவ வேண்டும். திருமண தாமதம் விலகும். திருமணமான பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் விலகும். சித்தர்களின் அருள் கிடைக்கும். உடலில் புதிய சக்தி பிறக்கும். அவப்பெயர் நீங்கும். கோபுரங்கள் கட்டுவோர், அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவோர் இங்கு சென்று வழிபடுவது சிறப்பாகும். பஞ்ச பாண்டவர்கள் மானசீகமாக வழிபட்ட தலமாகும். வாசனை திரவியங்களை கொண்டு வணங்கி வர வேண்டும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வாசனை திரவியங்களை கோவில்களுக்கு அளித்து வருவதால் நற்பலன்கள் சேரும். இது போன்ற ஆன்மீக குறிப்பு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.